Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் தமிழ் ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். தமிழ் ஃபஸ்ட்டு ஷெட்யூலுக்கான ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்திலிருந்து இயல் ஒன்றிலிருந்து முக்கியமான ஒரு வரி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா ஏ டு Z அனைத்து வினாக்களுமே ஒன்லைனராக எடுத்து கொடுத்துருக்கோம். புக்கு ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்பத்தமிழ். தமிழ் மொழியை டேஸ் போற்றுகின்றன. ஆன்சர் தமிழ் இலக்கியங்கள் போற்றுகின்றன. எது தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது? ஆன்சர் தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. தமிழை பல விதங்களில் போற்றியவர்? ஆன்சர் பாரதிதாசன். செந்தமிழுக்கு பல பெயர்கள் சூட்டி மகிழ்ந்தவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். தமிழுக்கும் அமிதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இந்த பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் இன்பத்தமிழ். இந்த பாடலை பாடியவர் பாரதிதாசன். சொல்லும் பொருளும். நிருமித்த என்பதன் பொருள் உருவாக்கிய, விளைவு என்பதன் பொருள் வளர்ச்சி, சமூகம் என்பதன் பொருள் மக்கள் குழு, அசதி என்பதன் பொருள் சோர்வு. இளமைக்கு காரணமான தமிழ் எது போன்றது? ஆன்சர் பால். உயர்விற்கு எல்லையாகிய தமிழ் எது போன்றது? ஆன்சர் வானம் போன்றது. அறிவுக்கு துணை கொடுக்கும் தமிழ் எது போன்றது? ஆன்சர் தோல் போன்றது. சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான தமிழ் எது போன்றது? ஆன்சர் நீர் போன்றது. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் கனக சுப்புரத்தினம். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்? ஆன்சர் பாரதியாரின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள் என்ன? ஆன்சர் பாவேந்தர், புரட்சிக்கவி. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற கருத்துக்களை உள்வாங்கி பாடியுள்ளவர் யார்? Answer Bharathidasan. Next question, தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரிகளுக்கு உரிமை உடையவர் யார்? ஆன்சர் காசி ஆனந்தன்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். ஆன்சர் ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு டேஸ் ஆக இருக்கும். ஆன்சர் அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் நிலவென்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் செம்மை கூட்டல் பயிர். பொருத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். Answer three four one two. Next question, Tamil கும்மி. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் வரிகள் யாருடையது? ஆன்சர் பெருஞ்சித்தனார். சொல்லும் பொருளும். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். மேதினி என்பதன் பொருள் உலகம். ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு என்பதன் பொருள் உள்ளத்தின் அறியாமை. தமிழ்கும்மி என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்தனார். பெருஞ்சித்தனாரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் மாணிக்கம் அல்லது துரைமாணிக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெருஞ்சித்தனார் எந்த பெயரால் சிறப்பிக்கப்படுகிறார்? ஆன்சர் பாவலேறு என்ற பெயரால் சிறப்பிக்கப்படுகிறார். பெருஞ்சித்தனாரின் நூல்கள் யாவை? ஆன்சர் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். பெருஞ்சித்தனார் நடத்தி வந்த இதழ்கள் யாவை? ஆன்சர் தென்மொழி, தமிழ்சிட்டு, தமிழ்நிலம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் கனிச்சாறு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளை கொண்டது? ஆன்சர் எட்டு தொகுதிகளை கொண்டது. தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்தனார். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என்ற வரியை பாடியவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது.
ஆன்சர் மேதினி. மேதினினா உலகம், உலகம் சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் எட்டு திசை. அடுத்து வளர்த்தமிழ். உலகில் எத்தனை மொழிகள் உள்ளன? ஆன்சர் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று தமிழ் மொழியை வியந்தவர் யார்? Answer Bharathiyar. Next question, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல்? ஆன்சர் தொல்காப்பியம். உயிரும் மெய்யும் இணைவால் தோன்றுபவை? ஆன்சர் உயிர்மெய். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் எவ்வகை எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன? ஆன்சர் வலஞ்சுழி எழுத்துக்கள். வலஞ்சுழி எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் ஆ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் டா, யா, லா. தமிழன் கிளவியும் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்தில் இருக்கு. தமிழன் கண்டாய் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் அப்பர் தேவாரம். தமிழ் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் தொல்காப்பியம். தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் சிலப்பதிகாரம். தமிழன் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் அப்பர் தேவாரம். சீர்மை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஒழுங்குமுறை. இரு வகை திணைகள் யாவை? ஆன்சர் உயர்திணை, அஃறிணை. உயர்திணையின் எதிர்சொல்லை தாழ்விணை என்று கூறாமல் நம் முன்னோர்கள் எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் அஃறிணை என்று அழைத்தனர்.
அஃறிணையை பிரித்து எழுதுக. ஆன்சர் அல் கூட்டல் இணை. உயர்வு அல்லாத திணை. பாகற்காய் கசப்புக்காய் எவ்வாறு பிரித்தனர்? ஆன்சர் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், இனிப்பு அல்லாத காய். தமிழின் பழங்கால இலக்கண நூல்கள் யாவை? ஆன்சர் நன்னூல், தொல்காப்பியம். எட்டு தொகை பத்துப்பாட்டும் டேஸ் இலக்கியங்களாகும். ஆன்சர் சங்க இலக்கியங்களாகும். திருக்குறள், நாலடியார் டேஸ் நூல்களாகும். ஆன்சர் அறநூல்களாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிலப்பதிகாரம், மணிமேகலை என்பன எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. பூவின் ஏழு நிலைகள் யாவை? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். மா என்னும் சொல்லின் பொருள் யாவை? ஆன்சர் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இது ஏதாவது கொடுத்து பொருந்தாதில் கேட்பாங்க, இதை நல்லா பார்த்துக்கோங்க. தமிழின் சிறப்பு பெயர் என்ன? ஆன்சர் முத்தமிழ். முத்தமிழ்கள் யாவை? இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். எண்ணத்தை வெளிப்படுத்துவது எது? எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது எது? உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது எது? ஆன்சர் நாடகத்தமிழ். தமிழில் புதிது புதிதாக உருவாக்கி வரும் கவிதை வடிவங்கள் யாவை? ஆன்சர் செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. தமிழில் உள்ள புதிய உரைநடை வடிவங்கள் யாவை? ஆன்சர் கட்டுரை, புதினம், சிறுகதை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாவர இலைப்பெயர்கள். ஆல், அரசு, மா, பலா, வாழை இவற்றின் தாவர இலைப்பெயர்கள் இலை. அகத்தி, பசலை, முருங்கை இவற்றின் தாவர இலைப்பெயர் கீரை. அருகு, கோரை இவற்றின் தாவர இலைப்பெயர் புல். நெல், வரகு இவற்றின் தாவர இலைப்பெயர் தாள். மல்லிச் செடியின் தாவர இலைப்பெயர் தழை. சப்பாத்தி கள்ளி, தாழை இவற்றின் தாவர இலைப்பெயர் மடல். கரும்பு, நாணல் இவற்றின் தாவர இலைப்பெயர் தோகை. பனை, தென்னை இவற்றின் தாவர இலைப்பெயர் ஓலை.
கமுகு, பாக்கு இவற்றின் தாவர இலைப்பெயர் கூந்தல். இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ்ச் சொற்கள். வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல்? விடை கலித்தொகை திருக்குறள். உழவர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் நற்றிணை. பாம்பு, முதலை, மீன், செய் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்று பத்து. கோடை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் அகநானூறு. உலகம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம் திருமுருகாற்றுப்படை. மருந்து என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு திருக்குறள். ஊர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். அன்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம் திருக்குறள். உயிர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம் திருக்குறள். மகிழ்ச்சி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம் திருக்குறள். அன்பு, உயிர், மகிழ்ச்சி இதெல்லாம் தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கும், திருக்குறளும் இடம்பெற்றிருக்கும். புகழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். அரசு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். செல் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். பார் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் பெரும்பாணாற்றுப்படை. ஒளி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். முடி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்ற பாடல் வரியை பாடியவர்? ஆன்சர் அறிவுமதி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தொன்மை என்னும் சொல்லின் பொருள்? ஆன்சர் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் இடது கூட்டல் புறம். சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் சீர்கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர்? ஆன்சர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள்? ஆன்சர் விலங்கு. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது? ஆன்சர் மொழி. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும்.
ஆன்சர் எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். அடுத்து கனவு பலித்தது. தமிழில் இயல், இசை, நாடகம் தவிர டேஸ் உண்டு. ஆன்சர் அறிவியலும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது டேஸ். ஆன்சர் அறிவியல் உண்மை. தொல்காப்பியர் தமது டேஸ் என்னும் நூலில் அறிவியல் உண்மைகளை குறிப்பிட்டுள்ளார். ஆன்சர் தொல்காப்பியம். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். மேகம் குளிர்ந்து மழை பொழியும் என்ற அறிவியல் செய்தியை கூறிய பழங்கால தமிழ் நூல்கள் யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற அறிவியல் செய்தியை கூறியவர் யார்? ஆன்சர் ஔவையார். போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி டேஸ் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. ஆன்சர் பதிற்றுப்பத்து. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி கூறும் நூல் எது? ஆன்சர் நற்றிணை. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற கருத்தை கூறியவர்? ஆன்சர் கலீலியோ. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலையை இயற்றியவர் யார்? ஆன்சர் கபிலர். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் கார் நாற்பது. நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் பதிற்றுப்பத்து. கோட்சுறா எரிந்தென சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் நற்றிணை. அடுத்து இலக்கணம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் பகையும். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஐந்து வகைப்படும்.
அந்த ஐந்து இலக்கண வகைகள் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுப்பப்படுவதும் டேஸ் எனப்படும். ஆன்சர் எழுத்து. உயிருக்கு முதன்மையானது? ஆன்சர் காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது டேஸ் எழுத்துக்கள் பிறக்கின்றன. ஆன்சர் உயிர் எழுத்து பிறக்கின்றன. தமிழில் உள்ள குறில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். அவை அ, இ, உ, ஏ, ஓ. இவை அனைத்தும் குறில் எழுத்துக்கள். தமிழில் உள்ள நெடில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏழு வகைப்படும். அவை ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இவை அனைத்தும் நெடில் எழுத்துக்கள் ஆகும். கால அளவை குறிக்கும் சொல்? ஆன்சர் மாத்திரை. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் இரண்டு மாத்திரை. மெய் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் உடம்பு. மெய் எழுத்துக்களை ஒலிக்க எதன் பங்கு இன்றியமையாதது? ஆன்சர் உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் பதினெட்டு. வல்லினம் எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் கசடதபர இக்கு, இஞ்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. மெல்லின எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் ஞஞன நமன. இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையின எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் எரள வளல. இ, இர், இல், யு, இல், இல். மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் அரை மாத்திரை. மெய் எழுத்துக்களுடன் உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டும் சேர்வதால் தோன்றும் எழுத்துக்கள் எவை? ஆன்சர் உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறும். உயிர்மெய் எழுத்துக்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? அவை யாவை? ஆன்சர் இரண்டு வகை. உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். நெக்ஸ்ட் கொஸ்டின், மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்ந்தால் தோன்றும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் உயிர்மெய் குறில். மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் தோன்றும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் உயிர்மெய் நெடில்.
ஆய்த எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் அரை மாத்திரை. தமிழில் உள்ள தனி எழுத்து எது? ஆன்சர் அஃ என்னும் ஆய்த எழுத்து. கலைச்சொல். வலஞ்சுழி என்பதன் ஆங்கில சொல் கிளாக்வைஸ். இடஞ்சுழி என்பதன் ஆங்கில சொல் ஆன்டி கிளாக்வைஸ். இணையம் என்பதன் ஆங்கில சொல் இன்டர்நெட். குரல் தேடல் என்பதன் ஆங்கில சொல் வாய்ஸ் சர்ச். தேடுபொறி என்பதன் ஆங்கில சொல் சர்ச் இன்ஜின். தொடுதிரை என்பதன் ஆங்கில சொல் டச் ஸ்கிரீன். முகநூல் என்பதன் ஆங்கில சொல் ஃபேஸ்புக். செயலி என்பதன் ஆங்கில சொல் ஆப். புலனம் என்பதன் ஆங்கில சொல் வாட்ஸ்அப். மின்னஞ்சல் என்பதன் ஆங்கில சொல் இமெயில். Thanks for வாட்சிங்.